இது என் பஸ்ஸு, நீயெல்லாம் இதுல ஏறக்கூடாது என பெண் என்றும் பாராமல் கையை வைத்து மறித்து அடாவடி செய்யும் நடத்துனர் மற்றும் பேருந்து ஓனரின் செயலுக்கு பயணிகள் மத்தியில் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. கடைசியில் நடத்துனருக்கு என்ன ஆனது என பாருங்கள். திருச்செந்தூரில் இருந்து காயல்பட்டினம் வழியாக தூத்துக்குடி செல்லும் தனியார் பேருந்தில் காயல்பட்டினம் செல்லும் பெண்கள் ஏற முயன்றுள்ளனர். பேருந்து வாசலில் நின்று கொண்டு அந்த தனியார் பேருந்தின் நடத்துனர் உங்களை மாதிரி ஆட்களை ஓனர் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இது என் பஸ், ஏத்த முடியாது போ, இந்த ஓனர் நம்பர் என்ன வேணா செய்து கொள் என ஆணவமாக பேசுவது காணொலியில் பதிவாகியுள்ளது.
இருங்க, வழி விடுங்க. வண்டி இல்லையா? வண்டி உங்க வண்டினா தூர போங்க. டிக்கெட் எடுக்க வேண்டிய வர வேண்டாம். போகும்போது
அப்ப மத்தவங்கள ஏறிக்கிறாங்களே என்ன?
மத்தவங்க தூத்துக்குடி டிக்கெட்டு.
அண்ணா, காயல்பட்டினம் போகும்போது
காயல்பட்டினம் வழியா இல்லையா? காயல்பட்டினம் வழியா இல்லையா? காயல்பட்டினம் வழியா இல்லையா? அத சொல்லுங்க. காயல்பட்டினம் போகுமா போகாதா?
காயல்பட்டினம் போவோம். போகும்போது
அப்ப ஏன் இவங்களையே ஏத்த மாட்டேங்கிறீங்க?
பெரிய மனுஷிக்கல, நான் கீழே நிக்கிறேங்க. பெரிய
ஏங்க நாங்க டிக்கெட் எடுத்தாலுங்க போறோம்.
ஏமா போகும்போது டிக்கெட் எடுத்து வர வேண்டாமா? அப்படி ஓனர் யாரும் சொல்லல.
அந்த ஓனர் நம்பர் கொடுங்க. யார் அந்த ஓனர்? எங்க ஓனர் நம்பர் கொடுங்க.
நம்பர் பேசுங்க பாப்போம்.
ஓனர் நம்பர் கொடுங்க.
சும்மா இருக்கிறியாமா?
ஓனர் நம்பர் கொஞ்சம் எழுது.
எல்லா பிரைவேட் பஸ் இப்படிதான் செய்யும்.
ஓனர் நம்பர் எழுது. தூத்துக்குடி மட்டும் தான் ஏத்துவீங்கன்னா
நம்பர் கொடுங்க, நீங்க பேசுங்க. மந்தாமா தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி மூணு ஓனர் கடிங்க பாப்போம்.
சொல்லுங்க. ஓனர் நம்பர் சொல்லுங்க.
நீங்க வீடியோ எடுத்தாங்களா? என்னதான் தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி மூணு அடிங்க.
ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி மூணு. ஓனர் பேரு? ஓனர் பேர் என்ன?
போன் எடுத்து கேளுங்க ஓனர் எந்த நம்பர்னு.
ஓனர் பேர் என்ன?
இந்த போட்டிருக்க, அதுல போடுங்க, போய் கேளுங்க.
மற்றவர்கள் ஏற அனுமதிக்கின்றார், ஆனால் இந்த பெண்களை மட்டும் ஏற்ற மறுக்கின்றார். இப்படி பாகுபாடு காட்டுவது அந்த இடத்தில் அந்த பெண்களுக்கு எவ்வளவு அவமரியாதையாக இருந்திருக்கும்.
யார் ஓனரு?
என்ன பெரிய அதாவதா?
ஓனர் யாரு? ஓனர் பேர் என்ன?
இந்த வண்டி ஓனர் தான் ஓனர்.
ஏன் ஓனர் பேர் உங்களுக்கு தெரியாது? ஓனர் பேர் உங்களுக்கு தெரியாதா?
வயதான பெண் பயணிகள் உட்பட பலர் அவரிடம் கெஞ்சுகின்றனர். அவர் தெனாவட்டாக பேசி ஏற்ற மறுக்கின்றார். காயல்பட்டணம் வழியாதானே பஸ் போகுது, பிறகு ஏன் எங்களை ஏத்த மாற்றீங்க என பெண்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு இந்த காணொலியை வெளியிட்டதை தொடர்ந்து நடத்துனர் வீரபத்திரனின் நடத்துனர் உரிமத்தை சஸ்பெண்ட் செய்யவும், இது போன்று கூறிய தனியார் பேருந்தின் மீது வழக்கு பதிவு செய்யவும் மோட்டார் வாகன ஆய்வாளர் உத்தரவிட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது.